அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இலக்கணம் பதிவு 2. முதல்ல பதிவு 1ல் சொல்லி கொடுத்த இலக்கணத்தை திருப்புதல் பார்த்துட்டு அப்புறம் போகலாம் பதிவு 2க்கு. புரியுதுங்களா? இப்போ பதிவு 1ல் என்ன பார்த்தோம்? இலக்கணம் என்றால் என்ன? ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை செய்வது இலக்கணம். மொழி என்றால் என்ன? நம் எண்ணங்களையும் கருத்துகளையும் பிறருக்கு தெரிவிக்க உதவும் சாதனம் மொழி எனப்படும். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். என்னென்ன? எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என தமிழ் இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். தமிழில் உள்ள மொத்த எழுத்துகள் எத்தனை? 247. தமிழ் எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? முதலெழுத்து, சார்பெழுத்து என 2 வகையாக பிரிக்கலாம். முதலெழுத்துனா என்ன? உயிரெழுத்துகள் 12ம் மெய்யெழுத்துகள் 18ம் ஆகிய 30 எழுத்துகளும் மொழிக்கு அடிப்படை காரணமாக இருப்பதால் அதை முதலெழுத்துன்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? முதலெழுத்து அப்படின்னா என்ன அப்படிங்கிறப்ப உயிர் 12 மெய் 18 ஆகிய 30 எழுத்துகளும் தமிழ் மொழிக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறதுனால அந்த எழுத்துக்களை முதலெழுத்துகள் என்று கூறுகின்றோம். அடுத்து சார்பெழுத்துகள் என்றால் என்ன? முதலெழுத்துக்களை சார்ந்து தோன்றும் எழுத்துக்கள் சார்பெழுத்துகள் எனப்படும். சார்பெழுத்துகள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். என்னென்ன? உயிர்மை, ஆயுதம், உயரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என 10 வகைப்படும். இதை தான் போன பதிவில் பார்த்தோம் நம்ம. இப்போ பதிவு 2ல் என்ன பார்க்க போகிறோம்னா உயிரளபெடை, ஒற்றளபெடையை பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? இப்போ வருவோமா? இது வந்து சார்பெழுத்துகள் மூணாவதாக இருக்கக்கூடியது. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை இருக்கு இல்லைங்களா? அதுவும் அடுத்தது ஒற்றளபடை. 3, 4 இப்போ நாம் பார்க்க போகிறோம் சார்பெழுத்துகளில் இருக்கக்கூடிய மூன்றாவது உயிரளபடை, நான்காவது ஒற்றளபடை. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். சரி, உயிரளபடைனா என்ன அப்படிங்கிறப்ப உயிர் கூட்டல் அளபடை உயிரளபடை. முதல்ல அளபடைனா என்னன்னு தெரிஞ்சோம்னா தான் அப்புறம் உயிரளபடைனா என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். அளபடை என்றால் எழுத்துகள் நீண்டு ஒலிப்பது அளபடை எனப்படும். எழுத்துகள் எப்படி நீண்டு ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னால் அதற்குரிய கால அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும். அப்படியே இப்போ உங்கள் அம்மா தூரத்தில் நிற்கிறாங்க, நீங்கள் இருந்து கூப்பிடுவேன். எப்படி கூப்பிடுவேன்? அம்மா அப்படின்னு கூப்பிடுவேன். அதே மாதிரி உங்கள் தம்பியோ உங்கள் அக்காவோ தூரத்தில் நிற்கிறாங்க, அக்கா அப்படின்னு கூப்பிடுவேன், தம்பி அப்படின்னு கூப்பிடுவீங்க. அது மாதிரி கூப்பிடும்போது அந்த கடைசி எழுத்தானது என்ன ஆகுது? நீண்டு ஒலிக்கிறது. அதுக்கு பேர் தான் அலபெடை. அதுக்கு பேர் தான் என்னது? அலபெடை. அளபெடுக்கும் போது, அப்படி அளபெடுக்கும் போது அந்த நெடில் எழுத்துக்கு இனமான குறியில அருகில் எழுதணும். அப்படி எழுதினாலும் கூட நீ பிரித்து படிக்கக்கூடாது. இப்போ அம்மா அப்படிங்கும் பொழுது மா அப்போ இம்மு கூட்டல் ஆ நெடில் எழுத்து வருது. அந்த ஆ அதுக்கு அடுத்து நீண்டு ஒலிக்கிறப்ப ஆவுக்கு இனமான குறில் அ கீழே பக்கத்தில் எழுதணும். ஆனால் அம்மா அ அப்படி படிக்கக்கூடாது. நம்ம படிக்கும்போது அம்மா அப்படின்னு தான் படிக்கணும். புரியுதுங்களா? ஆக எழுத்துகள் நீண்டு ஒலிப்பது அளபெடை. எப்படி நீண்டு ஒலிக்கும்? அதற்குரிய கால அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும் அப்படிங்கிறோம். அப்போ அதற்குரிய கால அளவு என்ன? அதுக்கு பேர் தான் மாத்திரை. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு மாத்திரை உண்டு. மாத்திரைன்னா என்னன்னு கேட்பீங்க. மாத்திரைன்னா நம்ம சாப்பிட்ற மாத்திரை கிடையாது. எழுத்துக்களை உச்சரிக்கும் கால அளவிற்கு மாத்திரை என்று பெயர். எழுத்துக்களை உச்சரிக்கும் கால அளவிற்கு மாத்திரை என்று பெயர். நாம் ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி உச்சரிக்கிறோமோ அதுக்குரிய நேரத்துக்கு பேர் தான் மாத்திரை. அப்போ ஒரு ஒரு எழுத்துக்கு எவ்வளவு மாத்திரை அப்படின்னு கேட்குறப்ப குறில் எழுத்துக்கு மாத்திரை 1, அ அப்படிங்கிறப்ப ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கு மாத்திரை 2, ஆ அப்படிங்கிறப்ப அதுக்கு மாத்திரை 2, இக் அப்படிங்கிறப்ப அதற்கு மாத்திரை அரை, அக் ஆயுத எழுத்து அதற்கு மாத்திரை அரை. ஆக குறிலுக்கு மாத்திரை 1, நெடிலுக்கு மாத்திரை 2, ஒற்று எழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் மாத்திரை அரை. ஆக இந்த மாத்திரை அப்படின்னு சொல்கிறோமே, இதற்குரிய கால அளவு என்ன அப்படிங்கும்போது கண் இமைக்கும் நேரம் அல்லது கை நொடிக்கும் நேரம் ஒரு மாத்திரை. ஒரு தடவை கண்ணை மூடி திறந்தோம்னா ஒரு மாத்திரை, ஒரு தடவை கையை ஒரு சொடக்கு சொடக்கணும்னா ஒரு மாத்திரை. புரியுதுங்களா? ஆக இந்த அளவிலிருந்து நீண்டு, இப்போ குறிலுக்கு மாத்திரை 1ங்கிறோம், அது 2 அளவாக ஒலிக்குதுன்னா அதுக்கு பேர் தான் அளபடை. இப்போ நெடிலுக்கு மாத்திரை 2ன்னு சொல்லுகிறோம், அந்த 2லிருந்து 3ஆக ஒலிக்கும், அதற்கு பேர் தான் அளபெடை. ஒற்றெழுத்துக்கு அரை மாத்திரைங்கிறோம், அரையிலேருந்து 1ஆ ஒலிக்கும் சில நேரங்களில், அதுக்கு பேர் தான் அளபெடை. ஆக அளபெடை என்றால் என்ன? எழுத்துகள் தனக்குரிய கால அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது அளபெடை எனப்படும். புரியுதுங்களா? இப்போ சரி, இப்போ அளபெடைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதில் அளபெடை எத்தனை வகைப்படும்? அடுத்தது அளபெடை எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். 2 வகைப்படும். என்னென்ன? உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடைனா என்ன, அதோடைய வகைகள் என்ன, அடுத்து பார்க்க போகிறோம். உயிரளபெடைங்கிறப்ப உயிர் நெடிலெழுத்துகள் 7 அளபெடுக்கும். உயிரளபெடை என்றால் என்ன? உயிரளபெடை என்றால் உயிர் நெடிலெழுத்துகள் 7 தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும், அதற்கு பேர் தான் உயிரளபெடை. உயிரளபெடை என்றால் என்ன? உயிர் நெடிலெழுத்துகள் 7 தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும், அதற்கு பேர் தான் என்னது? உயிரளபெடை. அப்போ என்னென்ன எழுத்துகள்? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த 7 எழுத்துகளும் நீண்டு ஒலிக்கும் உயிரளபெடையில். இதுக்கு பேர் தான் உயிரளபெடை. 2 மாத்திரையிலிருந்து நீண்டு 3 மாத்திரை அளவு ஒலிக்கும். இது எதுலன்னா பெரும்பாலும் செய்யுளில் தான் வரும். பெரும்பாலும் எதில் வரும்? செய்யுளில் தான் வரும். புரியுதுங்களா? இப்போ சரி, இப்போ உயிரளபெடைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ உயிரளபெடை எத்தனை வகைப்படும்னு கேட்டோம்னா உயிரளபெடை 3 வகைப்படும். உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். என்னென்ன? செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை அப்படின்னு 3 வகைப்படும். உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடைன்னு 3 வகைப்படும். செய்யுளில் செய்யுளிசை அளபெடைனா என்ன? செய்யுளில் ஓசை குறைகின்ற போது, கவனிக்கணும், செய்யுளில் ஓசை குறையும். பாட்டு பாடுறாங்களே, செய்யுள் படிக்கும்போது ஓசை தாளம் தட்டுதுன்னு நம்ம சொல்லுவோமே, அது மாதிரி ஓசை குறையிற மாதிரி தெரியும். அப்போ அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக, கவனிக்கணும், ஓசையை நிறைவு செய்வதற்காக நீண்ட அளவெடுக்கும். எது? உயிர்நெடில் எழுத்துகள் 7 நீண்ட அளவெடுக்கும். இதற்கு பெயர் தான் செய்யுளிசை அளபடை. கவனிக்கணும், செய்யுளில் ஓசை குறைகின்ற போது உயிர் நெடிலெழுத்துகள் 7 ஓசையை நிறைவு செய்வதற்காக நீண்ட அளவெடுக்கும். இதற்கு பேர் தான் என்னது? செய்யுளிசை அளபடை. இந்த செய்யுளிசை அளபடையிலே கவனிங்க, ஓசை குறைகின்ற போது ஓசையை நிறைவு செய்வதற்காக அப்படின்னு ஒரு வார்த்தை வருது பாருங்க. அதனால் இதுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுங்களா? இசை நிறை அளபடை. இசை நிறை அளபடை. புரியுதுங்களா? இப்போ செய்யுளிசை அளபடை என்றால் என்ன? செய்யுளில் ஓசை குறைகின்ற போது ஓசையை நிறைவு செய்வதற்காக உயிர் நெடிலெழுத்துகள் ஏழும் நீண்டு அளவெடுக்கும். இதற்கு பேர் தான் செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேர் என்ன? இசை நிறை அளபடை. இது செய்யுளில் முதல் இடை, அதாவது மொழியினுடைய முதல் இடை கடை, அதாவது மொழியின் முதலிலும் வரும், மொழியின் இடையிலும் வரும், மொழியின் இறுதியிலும், ஆக 3 இடங்களிலும் இந்த செய்யுளிசை அளபடை வரும். புரியுதுங்களா? அதாவது இப்போ பாருங்க, ஓதல் அப்படின்னு வரும்போது ஓ நெடில், அதுக்கு பக்கத்தால் ஓ த இல் அப்படி எழுதணும். ஓதல், அதை பிரித்து படிக்க ஓ உதல் அப்படி படிக்கக்கூடாது. ஓதல் 3 மாத்திரை அளவு ஓவை படிச்சுட்டு தாயில்ல படிக்கணும். அதே மாதிரி படார், ப டா அ இர் அப்படி வரும். அப்போ நாம் எப்படி படிக்கணும்? டாவையும் ஆவையும் சேர்த்துக்கணும். படார் அப்படி படிக்கணும். அதே மாதிரி தொழார், தோ ழா அர், அப்போ தொழா இரு வரணும். தோ ழா அ இருன்னு இருக்கும்போது தொழார் அப்படி படிக்கணும். படா அப்படிங்கிறப்ப ப டா அப்படின்னு 3 மாத்திரை அளவு ஒலிக்கும். ஆக இப்படி மொழியின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும். செய்யுளில் ஓசை குறைகின்ற போது ஓசையை நிறைவு செய்வதற்காக 3 இடங்களிலும், மொழியின் 3 இடங்களிலும், முதல் இடைக்கடையாகிய 3 இடங்களிலும் அளபெடுத்து ஒலிக்கும். இதற்கு பேர் தான் என்னது? செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. புரியுதுங்களா? இது திருக்குறளில் ஒரு திருக்குறள், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாழறிவன் நற்றாள் தொழார் எனின். நற்றாள் தொழார் எனின். அப்போ அதில் பாருங்க, தொழார் எனின் அப்படிங்கிற போது தொழார் அப்படிங்கிறது மொழியின் இடையில் வந்துள்ளது. இதற்கு பேர் தான் செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. புரியுதுங்களா? சரி, அடுத்தது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை எப்படி வரும்னா, இப்போ இதில் வந்து ஓசை குறைகின்ற போதுன்னு சொன்னால் செய்யுளிசையில், இன்னிசையில் ஓசையெல்லாம் சரியாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். நல்லா இருந்தாலும் கூட இனிமையாக தெரியலையாமா ஆசிரியர்களுக்கு அதை பாட்டு பாடும் பொழுது. ஆக இனிய ஓசையை தருவதற்காக, செய்யுளில் இனிய ஓசையை தருவதற்காக என்ன உயிர் நெடிலெழுத்துகள் ஏழும் நீண்டு ஒலிக்குமா. அப்படி வருவது தான் இன்னிசை அளபடை. இதுவும் பாருங்க, பெயர் காரணம் தான் எல்லாமே. இனிய ஓசையை தருவதற்காக, அதனால இதுக்கு பேர் என்னது? இன்னிசை அளபடை. புரியுதுங்களா? ஆக இது பாருங்க, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இப்போ அதில் பாருங்க, கெடுப்பதும் எடுப்பதும் அப்படிங்கிறப்ப அந்த தூ ஊ இம் அப்படின்னு எழுதுகிறோம். ஆக இது வந்து இனிமையான ஓசைக்காக அளபெடுக்கிறது. அதனால் இதுக்கு பேர் என்னது? இன்னிசை அளபடை. கெடுப்பதும் எடுப்பதும் உண்பதும் உடுப்பதும் எல்லாமே இது வந்து என்னது? இன்னிசை அளபடை. அடுத்தது சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடைனா என்னது? பெயர் சொல் வினையெச்ச பொருளை தருவதற்காக நீண்டு அளபெடுக்கும். எல்லாமே செய்யுள். செய்யுளில் பெயர் சொல் வினையெச்ச பொருளை தருவதற்காக நீண்டு அளபெடுக்கும். அப்போ இப்போ பாருங்க, நசை அப்படிங்கிறப்ப விருப்பம், நசையி அப்படின்னு வருதுன்னா அது விரும்பி அப்படிங்கிறப்ப விரும்பி வந்தான், விரும்பி செய்தான் அப்படிங்கிறப்ப என்னவாகுது? அது வினை எச்சமாகிறது. புரியுதுங்களா? ஆக பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளை தருவதற்காக நீண்டு அளபெடுப்பது சொல்லிசை அளபடை. வரணசெய்யி உரணசெய்யி அப்படிங்கிறப்ப சை இ ஐ, ஐயோட இனமானது இ இல்லையா? அதனால் வரணசெய்யி உரணசெய்யி அப்படின்னு படிக்கிறோம், நசை அப்படின்னு படிக்கிறோம். ஆக நசை என்பது விருப்பம், நசை அப்படிங்கிறப்ப விரும்பி அப்படின்னு வருகிறது. இது என்ன ஆகுது? பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளை தருவதற்காக அளபெடுக்கிறதுனால இது என்ன அளபடை? செய்யுளிசை அளபடை. புரியுதுங்களா இப்போ? ஆக அளபடை என்றால் எழுத்துகள் நீண்டு ஒலிப்பது அளபடை. அதே உயிரளபடை ஒற்றளபடைன்னு இரண்டு வகைப்படுகிறது. உயிரளபடைங்கிறது உயிர் நெடிலெழுத்துகள் ஏழும் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும். இதற்கு பேர் தான் உயிரளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடைன்னு மூன்று வகைப்படுகிறது. செய்யுளில் ஓசை குறைகின்ற போது ஓசையை நிறைவு செய்வதற்காக நீண்டு அளபெடுக்கும். எது? உயிர்நெடில் எழுத்துக்கள் ஏழும். இதற்கு பேர் செய்யுளிசை அளபடை. அதற்கு இன்னொரு பேர் என்னன்னா இசை நிறை அளபடை. இது மொழியின் மூன்று இடங்களிலும், முதல் இடைக்கடையாகிய மூன்று இடங்களிலும் அளபெடுத்து வரும். இன்னிசை அளபடை செய்யுளில் இனிய ஓசையை தருவதற்காக அளபெடுத்து வரும். அதனால் இதற்கு பேர் இன்னிசை அளபடை. அடுத்தது பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளை தருவதற்காக நீண்டு அளபெடுக்கும். அதற்கு பேர் என்னது? சொல்லிசை அளபடை. இப்போ இதில் பாருங்க, ஓ ஆ இதெல்லாம் வந்ததுன்னா நீங்கள் இலக்கண குறிப்புகள் வரும்போது ஓதல், படார், தொழார் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளபெடுக்கின்ற போது ஓ ஆ வருது அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் இலக்கண குறிப்பு என்ன போடலாம்? செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை போட்டுடலாம். அதே மாதிரி கெடுப்பதும் எடுப்பதும் உண்பதும் உடுப்பதும் ஊ வருதுன்னு வச்சுக்கோங்க. அளபடையில் ஊ வருதுன்னா கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்? இன்னிசை அளபடை போடலாம் இலக்கண குறிப்புகளில். அதே மாதிரி ஈ வந்துச்சுன்னா சொல்லிசை அளபடை போடலாம். இது இப்படி தான் வரும். கண்டிப்பாக ஈ வந்தால் சொல்லிசை அளபடையாக தான் இருக்கும். ஊ வந்துச்சுன்னா இன்னிசை அளபடையாக தான் இருக்கும். அதே மாதிரி ஆவோ ஓவோ வந்துச்சுன்னா அது என்னவாக இருக்கும்? செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடையாகத்தான் இருக்கும். இது வந்து இலக்கண குறிப்புக்கு நல்லா பயன்படுத்திக்கங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ அடுத்து ஒற்று அளபடை. ஒற்று அளபடைனா என்ன? புள்ளி வைத்த ஒற்று எழுத்துக்கள் அளபெடுப்பது ஒற்று அளபடை. அப்படிங்கிறப்ப என்னென்ன எழுத்துக்கள் அளபெடுக்கும், எது எது அளபெடுக்காது அப்படிங்கிறப்ப கசட தப்பற வல்லினம், அதாவது க அப்படிங்கிறப்ப இக்கு இச்சு அது மாதிரி புள்ளியை நீங்கள் வச்சுக்கோங்க. சொல்லும்போது கஷ்டமாக தெரியும், அதுக்காக சொல்ல வரேன். க அப்படிங்கிறப்ப இக்கு, ச இச்சு, அப்புறம் க ச ட இட்டு, த இத்து, ப இப்பு, ர இர்ரு, கசட தப்ப ர இர் இல்லையா? அந்த கசட தப்பற என்று வருகின்ற அந்த 6 ஒற்று எழுத்துக்களும் இந்த ஒற்றளபடையில் வராது. அதே மாதிரி இடையின எழுத்துக்களில் எரல வழல அப்படிங்கிறப்ப ர, அப்புறம் ழ சிறப்பு ழகரம், தமிழுக்கே உரிய ழகரம் இருக்கு இல்லைங்களா? இந்த 2 எழுத்தையும் விட்டுடுங்க. ஆக அதில் 6, இதில் 2, ஆக இந்த 8 எழுத்துக்களை தவிர மீதி இருக்கக்கூடிய 10 எழுத்துகளும் ஒற்றெழுத்துக்களில் மீதி இருக்கக்கூடிய 10 எழுத்துகளும் ஆயுத எழுத்தாகிய ஒன்றுமாக 11 எழுத்துகளுமே ஒற்றளபடையில் நீண்டு ஒலிக்கும். தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து நீண்டு ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். இதற்கு பேர் தான் ஒற்றளபடை. புரியுதுங்களா? ஒற்றளபடை என்றால் என்ன? ஒற்று எழுத்துக்களும் ஆயுத எழுத்தும் தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். இதற்கு பேர் ஒற்றளபடை. இதை வந்து பிராக்கெட்டில் நீங்கள் இந்த எழுத்துக்களை எழுதணும்னா எழுதிக்கலாம். இல்லை சும்மா எப்படி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறனாலும் விளக்கம் கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். ஆக கசட தப்பறங்கிற 6 எழுத்தை விட்டுடுங்க. ர ழ இந்த எழுத்துக்களை விட்டுடுங்க. மீதி இருக்கக்கூடிய 10 ஒற்று எழுத்துகளும் ஆயுதமாக ஒரு 11 எழுத்துகளும் ஒற்றளபடையில் வரும். இந்த ஒற்றளபடையில் வருகின்ற போது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து நீண்டு ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். இதற்கு பேர் தான் என்னது? ஒற்றளபடை. புரியுதுங்களா? இப்போ அளபடை என்றால் எழுத்துகள் தனக்குரிய கால அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது. அளபடை இரண்டு வகைப்படும், உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடையில் உயிர் நெடிலெழுத்துகள் ஏழும் நீண்டு அளபெடுக்கும். இதற்கு பேர் உயிரளபடை. ஒற்றெழுத்துகளில் ஒற்று எழுத்துகளான அந்த மெய்யெழுத்துகள் 10 ஆயுத எழுத்துமாக 11 எழுத்தும் தனக்குரிய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். இதற்கு பேர் ஒற்றளபடை. புரியுதுங்களா? இந்த உயிரளபடை மூன்று வகைப்படும். அது செய்யுளிசை அளபடை, அதற்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை, அடுத்து இன்னிசை அளபடை, அடுத்து சொல்லிசை அளபடை. அதாவது செய்யுளிசையில் செய்யுளில் ஓசை குறைகின்ற போது ஓசையை நிறைவு செய்யும், அதற்கு செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை என்று பெயர். ஆ ஓ இது வந்துச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை என்று போடலாம். அடுத்தது இனிய ஓசையை தருவதற்காக நீண்டு அளபெடுக்கும், அதற்கு இன்னிசை அளபடை என்று பெயர். ஊ வந்துச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு இலக்கண குறிப்பில் நீங்கள் இன்னிசை அளபடை என்று போடலாம். அடுத்தது நசையி பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளை தருவதற்காக நீண்ட அளபெடுக்கும், இதற்கு பேர் சொல்லிசை அளபடை. இதுலையும் பாருங்க, உரணசையி வரணசையி அப்படிங்கும் பொழுது ஈ வருதா அளபடையில், அளபெடுத்து வருகின்ற ஈ எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு சொல்லிசை அளபடை என்று நீங்கள் போடலாம். ஆக ஆ ஓ வந்துச்சுன்னா செய்யுளிசை அல்லது இசை நிறை, ஊ வந்துச்சுன்னா அது இன்னிசை, ஈ வந்துச்சுன்னா சொல்லிசை என்று போடலாம். இது இல்லாமல் எங்கு கண் மன்னன் அப்படின்னு வச்சுக்கணும். அப்போ இன்னும் ரெண்டு இன்னு வரும், இங்கு ரெண்டு இங்கு வரும், எஃகு ரெண்டு அக்கனா. இப்படி வருகின்ற போது அது என்ன அளபடை? ஒற்று அளபடை. அது என்ன அளபடை? ஒற்று அளபடை. புரியுதுங்களா? இப்போ எல்லா அளபடையோட விளக்கமும் தெரியுதுங்களா? அப்போ இதிலே பாருங்கள், சில திரைப்பட பாடல்கள் நான் கேட்கும் பொழுது எனக்கு தோணும் இதில் அளபெடுத்து வருது அப்படிங்கிறது. இதை பாருங்கள், திரைப்பட பாடல்களில் சில வரிகள் வரும். அதில் வந்து தத்தி தத்தி நடந்து வரும் தங்க பாப்பா, இத்தனை நாள் எங்கிருந்தாய் சொல்லு பாப்பா. அதில் ஒரு வரி வரும், அதாவது அம்மா அப்பா வாங்கி தந்த ஜப்பான் பாப்பா அப்படின்னு அந்த பா பாப்பா அப்படின்னு இழுக்கும். அது பாருங்க, இசை நிறை அளபடை அல்லது செய்யுளிசை அளபடை. அதே மாதிரி உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. இதில் பாருங்க, நல்ல உள்ளம் அப்படிங்கிறப்ப அதில் இல்லு வரும், அது வந்து ஒற்றளபடையாக வரும். கர்ணா அப்படிங்கும் பொழுது அது செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடையாக வரும். புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னிசை அளபடையில் பாருங்களேன், ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஊத காத்தும் அடிச்சிடுச்சு. கவனிக்கணும். ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஊத காத்தும் அடிச்சிடுச்சு. அப்போ பாருங்க, ஊத காத்தும் அடிச்சிடுச்சு அப்படிங்கிறப்ப ரெண்டு இடத்துலையுமே அதை ஊ வருது. இது வந்து இன்னிசை அளபடை. இது என்ன அளபடை? இன்னிசை அளபடை. சொல்லிசை அளபடைக்கு எனக்கு திரைப்பட பாடலில் தெரியல, தேடி பார்த்தேன் தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஞாபகத்து சக்திக்காக இதை சொல்கிறேன், புரியுதுங்களா? ஆக ஓ ஆ வந்தா செய்யுளிசை, ஈ வந்தா சொல்லிசை, ஊ வந்துச்சுன்னா இன்னிசை. இதை வந்து இலக்கண குறிப்புக்கு நல்லா பயன்படுத்திக்கிங்க. அப்புறம் அளபடை நான் நீண்டு ஒலித்தல். ஒரு மாத்திரை அளவு அப்படின்னா கை நொடிக்கும் நேரம் அல்லது கண் இமைக்கும் நேரம் ஒரு மாத்திரை. எழுத்துக்களை உச்சரிக்கும் கால அளவிற்கு மாத்திரை என்று பெயர். மாத்திரையின் கால அளவு கை நொடிக்கும் நேரம் அல்லது கண் இமைக்கும் நேரம் ஒரு மாத்திரை. உயிரெழுத்துக்கு மாத்திரை 1, நெடிலுக்கு மாத்திரை 2, ஒற்றெழுத்துக்கு மாத்திரை அரை. ஆக அளபடை இரண்டு வகைப்படும்: உயிரளபடை, ஒற்றளபடை. நெடிலெழுத்துகள் ஏழும் தனக்குரிய 2 மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிப்பது உயிரளபடை. ஒற்றெழுத்துகள் தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிப்பது ஒற்றளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும்: செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை இல்லையா? ஓசையை நிறைவு செய்வதற்காக, செய்யுளில் ஓசை குறைகின்ற போது ஓசையை நிறைவு செய்வதற்காக அளபெடுப்பது செய்யுளிசை அளபடை அல்லது சொல்லுங்க இசை நிறை அளபடை. புரியுதுங்களா? அடுத்தது இனிய ஓசையை தருவதற்காக, கவனிக்கணும், இனிய ஓசையை தருவதற்காக அளபெடுப்பது என்னது? இன்னிசை அளபடை. புரியுதா? சரி, அடுத்தது பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளை தருவதற்காக அளபெடுப்பது எது? சொல்லிசை அளபடை. ஒற்றெழுத்துகள் தனக்குரிய அரை மாத்திரையில் இருந்து ஒரு மாத்திரை அளவு நீண்டு ஒலிச்சதுன்னா அதுக்கு பேர் என்னது? ஒற்றளபடை. எங்கு, எங்கு, கண்ணன் அப்படின்னு வருகின்ற போது அது என்னவாகுது? ஒற்றளபடையாகிறது. புரியுதுங்களா? சரி, எதுவாச்சும் சந்தேகங்க இருந்தால் உடனே விமர்சன பகுதியில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, விமர்சன பகுதியில் கேளுங்க என்னன்னு. பாடத்தை படித்து பயன்பெறுங்கள். மேலும் அடுத்தது நம்ம பொதுவான இலக்கணங்கள், அதாவது மூவகை மொழிகள் வருது, அதையும் நடத்துவோம். அது இல்லாமல் உங்களுக்கு செய்யுளையும் பதிவிடலான்னு இருக்கிறேன். கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.